தமிழக காவல்துறையில் கடந்த 2011ஆம் ஆண்டில் எஸ்ஐயாக சேர்ந்தவர்களில் 848 பேருக்கு போதிய பணியிடங்கள் இருந்தும் 12 ஆண்டுகளாகியும் இன்ஸ்பெக்டர் பதவி உயர்வு வழங்கப்படவில்லை. இதில் 40 பேர் பதவி உயர்வு பெறாமலேயே இறந்தும் விட்டனர் என்று கூறப்படுகிறது. சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டம் வரும் 29, 30 ஆகிய தேதிகளில் நடத்தப்பட உள்ளதாக அதிமுக வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் 29ஆம் தேதி மற்றும் 30ஆம் தேதிகளில் கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 29ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு புதுக்கோட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும், பிற்பகல் 3:30 மணிக்கு ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும், 30ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு திருப்பூர், கோவை, நீலகிரி, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர் மாவட்டங்களின் செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும், அன்று பிற்பகல் 3:30 மணிக்கு சென்னை மாநகரில் உள்ள 8 மாவட்டங்கள், சென்னை புறநகர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர், வேலூர், திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுகவுடனான கூட்டணியை இறுதி செய்வதற்காக உள்துறை அமைச்சர் அமித்ஷா தமிழகம் வந்தபோது எங்களை அழைக்காதது வருத்தம் அளிக்கிறது என்று முன்னாள் முதலமைச்சர் பன்னீர்செல்வம் கூறியிருக்கிறார். அப்படி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் அவரும் இருக்கிறார். அதில் சந்தேகம் இல்லை என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். அத்துடன் தமிழகத்தில் நடக்கும் அமலாக்கத்துறை ரெய்டுக்கும் பாஜகவுக்கும் சம்பந்தம் கிடையாது. தவறு செய்ததற்கான உறுதியான தகவல் எதுவும் இல்லாமல் ரெய்டு போக மாட்டார்கள். பாஜகவுடன் நடிகர் விஜய் கூட்டணி அமைப்பது குறித்து அவர்தான் முடிவெடுக்க வேண்டும். மக்களுக்கு எதிரான திமுக ஆட்சியை அகற்ற எல்லோரும் ஓரணியில் இணைய வேண்டும் என்பது எங்கள் கருத்து. அதை ஏற்போர் கட்டாயம் ஓரணியில் இணைவர். எப்படியெல்லாம் தீர்ப்பு வழங்க வேண்டும் என நீதிமன்றத்திற்கும் வரையறைகள் உள்ளன. அதற்குள்தான் நீதி வழங்க முடியும் என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார். மாவட்டங்களில் செயல்படும் தாட்கோ அலுவலகங்களில் கடன் பெற விண்ணப்பிக்க செல்வோரை சென்னையில் உள்ள தலைமை அலுவலகத்திற்கு செல்லுமாறு அதிகாரிகள் விரட்டி அடிப்பதாக புகார் எழுந்துள்ளது. தமிழ்நாடு ஆதிதிராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டுக் கழகமான தாட்கோ சார்பில் பொருளாதார நிலையில் பின்தங்கியுள்ள பட்டியல் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு பல்வேறு உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மாவட்டங்களில் செயல்படும் தாட்கோ அலுவலகங்களில் SC சமூகத்தினர் கடன் பெற விண்ணப்பித்தால் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுவதாக கூறப்படுகிறது.
பொதுவாக கடன் பெற விண்ணப்பித்தால் ஆவணங்கள் சரிபார்க்கப்பட்ட பின் ஏதேனும் தவறுகள் இருந்தால் நிராகரிக்கப்படுவது வழக்கம். ஆனால் விண்ணப்பிக்கும் முன்னரே சென்னைக்கு செல்லுங்கள் என விரட்டி அடிப்பது ஏற்புடையது அல்ல. அனைத்து மாவட்டங்களிலும் இதே நிலைதான். சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகள் இதில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரசியல் பிரமுகர்கள் சிபாரிசுடன் செல்வோருக்கு தான் கடன் கிடைக்கிறது என்றும் கூறியுள்ளனர். தமிழக முதலமைச்சரை ஒரு சாமானியனாக இருந்து விமர்சனம் செய்யலாம், அதற்கு அதிகாரம் தேவையில்லை என்று தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai கூறியுள்ளார். மேலும் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருந்தாலும் கூட குடியரசுத் தலைவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தால் ஆர்டிகல் 143 படி கேள்வி எழுப்ப அதிகாரம் கொடுத்துள்ளனர். ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பில் ஆளுநர் குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு நிர்ணயித்துள்ளனர். அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் 143 ஆர்டிக்கலை பயன்படுத்தி 14 கேள்விகளை எழுப்பியுள்ளார். குடியரசுத் தலைவர் கேட்பதில் எந்த தவறும் கிடையாது. சுதந்திர இந்தியாவில் 1950ற்கு பிறகு ஏற்கனவே 15 முறை குடியரசுத் தலைவரால் உச்சநீதிமன்றத்திடம் கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. இது 16வது முறை என்றும் தமிழக முதலமைச்சரை நான் ஒரு சாமானியனாக இருந்து விமர்சனம் செய்யலாம், அதற்கு அதிகாரம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தமிழக முதலமைச்சரின் எந்த விஷயத்தையும் விமர்சனம் செய்ய கருத்துரிமை உண்டு. அதே நேரத்தில் கட்சி யார் கூட சேரணும் சேரக்கூடாது என்பது குறித்து கருத்து கூற முடியாது. ஓ பன்னீர்செல்வம் எப்போதும் எங்களுடன் தான் இருக்கிறார். பிரதமர் மோடியின் இதயத்தில் ஸ்பெஷல் இடம் அவருக்கு உண்டு. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை என்றும் annamalai கூறியுள்ளார். மதுரை, ராமேஸ்வரம் ரயில் நிலையங்களில் மேம்பாட்டு பணிகள் 70% முடிந்துள்ளதாகவும் இந்த ஆண்டு இறுதிக்குள் புது பொலிவுடன் பயன்பாட்டிற்கு கொண்டுவரப்படும் என்றும் தெற்கு ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மதுரையில் வரும் ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு நடத்தப்பட உள்ளதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். ஜூன் 22ஆம் தேதி தமிழ்கடவுள் முருகனின் பக்தர்களை ஒன்று திரட்டி சங்கம் வளர்த்த மதுரையில் பெரிய மாநாடு நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இம்மாநாட்டை சிறப்பாக நடத்த மாநில குழு அறிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடன் ஒருங்கிணைந்து சிறப்பாக நடத்த மாவட்ட அளவில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவில் 9 விமான நிலையங்களில் பாதுகாப்பு மற்றும் பயணியர் சேவை பணி ஒப்பந்தம் ரத்து செய்யப்பட்டதை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளப் போவதாக துருக்கியின் செலெபி ஏவியேஷன் நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் பிரதமர் வீட்டிற்கு தீ வைத்த சம்பவம் தொடர்பாக உக்ரைனைச் சேர்ந்த 21 வயது இளைஞரை அந்நாட்டு போலீசார் கைது செய்துள்ளனர். இந்தோனேஷியாவின் பதற்றம் நிறைந்த பப்புவா பகுதியில் கிளர்ச்சியாளர்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 18 கிளர்ச்சியாளர்கள், 2 காவலர்கள் உயிரிழந்துள்ளனர்.